கோவையில் மரம் வெட்டி சாய்த்த நபருக்கு ரூபாய் ஒரு லட்சம் அபராதம். கோவை அரசு மரத்தின் கிளையை வெட்டுவதற்கு அனுமதி வாங்கிவிட்டு மரத்தை முழுமையாக வெட்டி சாய்க்கப்பட்டது. இதனால் மரம் வெட்டியவருக்கு ரூபாய் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. கோவை தெற்கு வட்டம் சபரிபாளையம் கிராமம் சண்முகா வீதியை சேர்ந்த கனகராஜ் என்பவர் தனியார் மருத்துவமனைக்கு முன்பு சாலை ஓரத்தில் இரண்டு அடி சுற்றளவு பத்து அடி உயரத்தில் பன்னிரண்டு வயதுடைய அரச மரம் இருப்பதாகவும், அதன் கிளை காய்ந்து மருத்துவமனை மீது சாய்ந்துவிடும் அபாயம் உள்ளதால் நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் ஆபத்து உள்ளது. மரக்கிளையை வெட்டுவதற்கு அனுமதி கோரி தாலுகா அலுவலகத்தில் விண்ணப்பித்தார். சபரிபாளையம் வி. ஏ. ஓ. மற்றும் ஆர். ஐ. ஆகியோர் நேரில் ஆய்வு செய்து ஆபத்தாக உள்ள கிளையை மட்டும் வெட்டி அகற்ற அனுமதி வழங்கலாம் என அறிக்கை சமர்ப்பித்தனர். உரிய வழிமுறையை பின்பற்றி திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை காலை பத்து முதல் மாலை ஐந்து மணி வரை சம்பந்தப்பட்ட ஆர். ஐ. மற்றும் வி. ஏ. ஓ. முன்னிலையில் வெட்டி அகற்ற அனுமதி அளித்து மாநகராட்சி கிழக்கு மண்டல உதவி ஆணையருக்கு தெற்கு தாசில்தார் முகமது சைபு உத்தரவிட்டார். மரக்கிளையை வெட்டும் முன்பும் வெட்டிய வெட்டிய பின்பு புகைப்படங்களை எடுத்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் கோவை டவுன் நில வருவாய் ஆய்வாளருக்கு உத்தரவிடப்பட்டது. ஆனால் இரவு நேரத்தில் அரசு அதிகாரிகள் இல்லாமல் மரம் வெட்டப்பட்டது. அப்பகுதியை சேர்ந்தவர்கள் தடுத்து நிறுத்தி வருவாய்த்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். வி. ஏ. ஓ. மற்றும் ஆர். ஐ. ஆகியோர் ஆய்வு செய்து தாசில்தாருக்கு அறிக்கை சமர்ப்பித்தனர். அரசின் உத்தரவை மீறி அனுமதிக்கு மாறாக மரத்தை வெட்டி சாய்த்த குற்றத்திற்காக கனகராஜ் என்பவருக்கு விதிமுறைப்படி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தாசில்தார் முகமது சைபு உத்தரவிட்டார். கனகராஜ் அத்தகைய அத்தகைய தொகையை செலுத்தினார். இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பசுமை ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.